வேடசந்தூர் அருகே வீட்டின் பீரோவை உடைத்து நான்கு சவரன் தங்க நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் திருட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வாங்கலாபுரம் கிராமத்தை சேர்ந்த இளங்கோ பாண்டியன் தனியார் நூற்பாலையில் மேற்பார்வையாளராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் இவர் வழக்கம் போல பணிக்கு சென்று விட்டதை அடுத்து இளங்கோவனின் மனைவி மற்றும் மகன் இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்றுள்ளனர். இதனை நன்கு நோட்டமிட்ட மர்ம நபர்கள் இளங்கோவனின் வீட்டிற்குள் புகுந்து பீரோவில் இருந்த நான்கு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்த இளங்கோவனின் மனைவி பணம் மற்றும் நகைகள் திருடு போயிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்து தனது கணவருக்கு தகவல் தெரிவித்தார். இது தொடர்பான தகவலறிந்து வந்த போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேடச்சந்தூர் பகுதியில் இதுபோன்ற தொடர் கொள்ளை சம்பவங்கள் நடப்பது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திறந்துதான் போட்டு போகணும். எல்லாம் போகணும். இதுதான் இதெல்லாம் தூய்மையா இருக்கு.